இந்த புகழஞ்சலி நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்பதோடு, நம்முடைய மறைந்த மூத்த தோழர் மா. ஆறுக்குட்டி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே பிறந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் காளப்பட்டி பகுதியிலே ஒன்றுபட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே தன்னை இணைத்து செயல்பட்டது மட்டுமல்ல, தான் வேலை பார்த்த பயணியர் மில் பகுதியிலையும் சிஐடியு அமைப்பை உருவாக்குவதிலே கட்டுவதிலே பணியாற்றியிருக்கிறார். அந்த தொழிலாளிகளுடைய உரிமைகளுக்காகவும் அதேபோல கோவை மாவட்டத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பின்பு துவங்கப்பட்ட முதல் பஞ்சாலை கமிட்டியிலே அங்கம் வகித்து செயல்பட்டிருக்கிறார் என்ற தகவலும், ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக கூற முடியும். அதன் மட்டுமில்லை, தோழர் அம்மா ஆறுக்குட்டி அவர்களும் அவர்களது துணைவியார் கடந்த மூன்றாண்டுகளுக்கு முன்பு மறைந்திருந்தாலும் தோழர் பொன்னம்மாள் அவர்களும் அற கட்சிக்காக கட்சி பணிகளிலே மிக சிறப்பாக செயலாற்றியிருக்கிறார்கள். அதை நிறைவு நினைவு கூறும் விதத்திலே இந்த புகழஞ்சலி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த புகழஞ்சலி கூட்டத்தில் ஒரு விஷயத்தை நாம் வந்து மேற்கோள் போட்டது பொருத்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டால், அந்த குடும்பம் வந்து அடுத்த தலைமுறையை மார்க்சிஸ்ட் கம்யூனி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தந்திருக்கு. அந்த வகையில் தோழர் மேகநாதன், தோழர் பாலாஜி கட்சியில் பல்வேறு பொறுப்புகள் இருந்து செயலாற்றி வருகிறார்கள். அதே போல் அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின்பால் ஈர்க்கப்பட்டு செயலாற்றியதற்கு ஆறுக்குட்டி பொன்னம்மாளுடைய பணி சிறந்தது. ஏன்னா பல இடங்களில் பல குடும்பங்களில் தான் கட்சியில் இருந்ததோடு சரி, அதற்கு அடுத்து வருகைங்கிறது இல்லாத சூழலில் இந்த குடும்பத்தில் பல இதில் இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சியை பற்றி மேகநாதன் ஒரு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் பேசும்போது தனது மகள் பொன்மதி அம்மா த பாட்டிக்கு எப்படி படகன்னு சொல்லி செய்தோமோ அதை போலவே என்ற தாத்தாவுக்கு செய்யணும்னு சொல்லி சொன்னதை வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஆறுக்குட்டி தன்னுடைய சீரிய முயற்சியால் கட்சி குடும்பம் ஒட்டுமொத்தமாக இந்த இயக்கத்திற்கு பாடுபட வேண்டும் என்ற ஒரு உணர்வை அளித்துள்ளார். அந்த வகையில் இந்த படத்திறப்பு சிறப்பான நிகழ்ச்சியாகும். நானும் தெய்வேந்திரனும் ஒரு வாரம் மரணத்திற்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாக அலுவலகத்திற்கு செல்லும்போது, ஆஸ்பத்திரிக்கு செல்லும்போது மருத்துவமனையில் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கிற போது கூட எங்களை பார்த்துட்டு உற்சாகமாக சொன்ன வார்த்தை, கட்சியில் நீண்ட காலம் பணியாற்றியிருக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய இதுவரைக்கும் சின்னியம்பாளையம் தியாகிகள் தினத்தையோ வெண்மணி தியாகிகள் தினத்தையோ ஆண்டுதோறும் போயிட்டு கலந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். அதே போல் நடக்கக்கூடிய மாநாடுகள், குறிப்பாக அகில இந்திய மாநாடுகள் எங்கே நடந்தாலும் போவதற்கான முயற்சிகள் போயிருக்கிறேன். இந்த ஆண்டும் வருவேன் என்று எங்கள்கிட்ட உறுதியாக சொன்னார். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் தோழர் அப்படின்ட்டு உறுதி சொல்லிட்டு வந்தோம். அப்படியான கடைசி காலம் வரைக்கும் தன்னுடைய பணியை வந்து எண்பத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்திருந்தாலும் தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் இந்த குடும்ப இயக்கத்தோட ஒன்றி வந்திருக்காரு அப்படிங்கிற வகையில் இவருக்கு புகழஞ்சலி செலுத்துவது பொருத்தமான விஷயம் என்று கருதுகிறேன். இந்த வகையிலே இந்த புகழஞ்சலி நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் பீளமேடு நகரக்குழு சார்பாகவும் ஐம்பத்தி ரெண்டாவது வட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கிளையின் சார்பாகவும் தோழர் ஆ கனகம், ஆ பாலாஜி, ஆ மேகநாதன், ஆ விஜயகுமார், திவ்யா மேகநாதன், மேதி பொன்மதி, ஆறுக்குட்டி பொன்னம்மாள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் நண்பர்களின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என கேட்டு அமர்கிறேன்.
இந்த தோழர் ஆறுக்குட்டியினுடைய படத்திறப்பு விழாவும் படத்திறப்பு விழாவும் புகழஞ்சலி கூட்டத்தையும் பீளமேடு நகர கமிட்டி ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது என்னுடைய எழுபது ஆண்டுக்கு முந்தைய நினைவுகள் நிழலாடுகின்றன. இந்த ஆண்டு மே தினத்தன்று காளப்பட்டி கிளை அலுவலகத்துக்கு முன்னால் கொடியேற்று விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து பாவடிவத்தில் கொடிமரத்திற்கு முன்னால் நின்று கொடி தோழர் ஏற்றுவார் என்ற பெயரை சொல்லு சொல்லக்கூடிய நேரத்திலே ஒரு கார் வந்து நிற்கிது. காரில் பாலாஜியும் விஜயும் இறங்குறாங்க. அவரோ அவங்களோடு சேர்ந்து தோழர் ஆறுக்குட்டி அவர்களும் இறங்கினார். ஒருமித்த கோரஸாக அத்தனை பேரும் தோழர் ஆறுக்குட்டி வந்துட்டாரு, அவர் கொடியேற்றிட்டோம்னு சொன்னாங்க. தோழர் ஆறுக்குட்டி அவர்கள் கொடியை ஏற்றி முஷ்டியை உயர்த்தி கோஷமிட்டார். அந்த நிகழ்வு அவர் பிறந்த மண்ணில், பிறந்த ஊரில், அவர் ஆரம்பகால கட்சி வாழ்க்கையை நடத்திய ஊரில் நாங்கள் எல்லாமே யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவர் வந்து அந்த மேதின விழாவிலே கலந்து கொண்டு கொடியேற்றினார். ஆனால் அதுதான் அவருக்கு கடைசி மேதின விழாவாக இருக்கும் என்று நாங்கள் யாரும் நினைக்கவில்லை. அப்படிப்பட்ட நிகழ்வு காளப்பட்டிக்கு கிடைத்தது என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து தோழர் ஆறுக்குட்டி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நேசிப்பதற்கு காரணமானவர். தோழர் ஆர்குட்டியினுடைய அக்கா கணவர் கைகோளபாளையத்தைச் சேர்ந்தவர். அவர் கம்யூனிஸ்ட். அவருடைய வழிகாட்டுதலில்தான் ஆறுக்குட்டி கம்யூனிஸ்ட் கட்சியை நேசிப்பதற்கு ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, கைகோளபாளையத்தைச் சேர்ந்தவர். நீங்க எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இன்றைய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய கனகராஜ் காளப்பட்டி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, அவர் கைகோளபாளையம். அவருடைய பாட்டி காளப்பட்டிக்கு குடி வந்தார்கள். அந்த குடும்பம் காளப்பட்டியில் இருந்தாலும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்தார்கள். தோழர் கனகராஜோட பெரியப்பா இரண்டு பேர் முதல் முதல் உருவாக்கிய ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி கிளையில் உறுப்பினராக இருந்தார்கள். அதுபோக நான்கைந்து சகோதரர்கள் ஆதரவாளராக இருந்தார்கள். அப்படி கைகோள வளையத்திற்கும் காளப்பட்டிக்கும் அரசியல் முக்கியத்துவம் உண்டு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பொது தேர்தல் நடைபெற்றது. முடிவுகள் அறிக்கை அறிவிக்கப்பட்டது. அப்போ எங்க அக்கா கரையாம்பாளையம், கணவர் ரங்கவிலாஸ் மில்லு, கரையாம்பாளையம் கட்சி கிளை உறுப்பினர். அவர் கொஞ்சம் ஆண்டுகள் எங்கள் வீட்டிலேயே இருந்தாங்க. அப்போ ஒரு பத்திரிக்கை கொண்டு வந்தார், என்ற கூட்டம் கொடுத்தாரு. அவருக்கு படிக்க தெரியாது, கொடுத்து படிக்க சொன்னார். ஜனசக்தின்னு போட்டிருந்தது. அப்போ தான் பார்க்குறேன். என்னோட வயசு பன்னெண்டு. அந்த ஜனசக்தி பத்திரிகை படித்தேன். மாயவரம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக ரயில்வே மந்திரி சந்தானம் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து ரயில்வே தொழிற்சங்க தலைவர் அனந்த நம்பியார் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். ரயில்வே மந்திரியை தோற்கடித்து அனந்த நம்பியார் வெற்றியாக பெற்றார் என்ற படித்து காட்டினேன். அதே சமயத்தில் ஒரு காருடு, மாமா இது என்னன்னு தெரியுதான்னு கேட்டேன். தெரியல சொல்லுன்னார். ரயில்வே ஸ்டேஷனு, பிளேட்பாரம், ரயில் ரோடு, ஒரு ஒருத்தர் பிளேட்பாரத்தில் சூட் கேஸை வச்சுட்டு நிற்கிறாரு. ரயில் வந்துட்டு இருக்குது. அவரை கடந்தது பாதி ரயில், பாதி ரயில் அந்த பக்கம் இருக்குது. ரயில் நிற்கல, ரயில்வே மந்திரி தான் நின்றுக்கிறது சூட்கேஸ் வச்சுட்டு. ரயில் நிறுத்தாம போகுது. பயணிகள் எல்லாம் வந்து அவருக்கு கையை அசைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கார்டூனு ஜனசக்தியில வந்தது. அதை படிக்க சொன்னேன். அதுதான் நான் முதல் முதல் ஜனசக்தி என்ற பத்திரிகையே பார்த்தது, படித்தது. அதன் பிறகு அவர் மூலமாகத்தான் நான் கம்யூனிஸ்ட் கட்சி வருவதற்கு காரணமாக இருந்தது. அப்படிப்பட்ட முறையில் அன்றைக்கு ஆறுக்குட்டியும் நானும் அதே போன்று கனகராஜோட பெரியப்பா மார்களும் இணைந்து அந்த மூத்த தோழர்கள் ராதாகிருஷ்ணா மில்ல ஒருத்தர், கார்த்திகேய மில்ல ரெண்டு பேர், ராமகிருஷ்ணா மில்ல ஒருத்தர், வசந்தா மில்ல ஒருத்தர், இப்படி ஒரு ஏழு பேர் ஏஐடியூசி சங்கத்தில் இருக்கிறாங்க. காளப்பட்டி காங்கிரஸ் கோட்டை ஹெச்எம்எஸ், அந்த இடத்துல ஏழு பேர் இருக்கிறாங்க. வெளியே கம்யூனிஸ்ட் காட்டிக்கிறவி ரெண்டே ரெண்டு பேர். அவங்களோட இந்த அஞ்சாறு பேர் நாங்கள் சேர்ந்து அன்றைக்கு கட்சி இயக்கத்தை உருவாக்குவதற்கு அவர்களோடு சேர்ந்து நின்றோம். அதன் பிறகு வளர்ச்சியடைந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதலாக கட்சி கிளையில் எட்டு பேர் உறுப்பினராக சேர்ந்தோம். அதில் ஆறுக்குட்டி அவர்களும் உறுப்பினராக இருந்தார். அப்போ எட்டு பேரும் பரிச்சாத்த உறுப்பினர்கள். செயலாளர் வேணும். கைகோளபாளையம் தோழர் மாரப்பன் அவர்களை செயலாளர் ஆக்கி அடுத்த வருஷம் அறுபதாம் ஆண்டு முழு உறுப்பினரான பிறகு நான் செயலாளர் ஆனேன். அப்படித்தான் அந்த கட்சி இயக்கத்தை துவக்கினோம். ஆரம்ப காலத்தில் ஒரு கொடிமரம் போட்டோம். அந்த மூத்த தோழர்களை வச்சுட்டு நாங்களும் அஞ்சாறு பேர் சேர்ந்து போட்டோம். காலையில் எந்திரிச்சு பார்த்தா கொடிமரத்தை காணோம். என்னடா ஆச்சுன்னு பார்த்தா ரெண்டாம் மூணாம் வெட்டி பாழுங்கிணத்துல போட்டான். கொடியை தீய வச்சு எரிச்சிட்டான். காங்கிரஸ் கோட்டை, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. அதன் பிறகு ஒரு மாதம் கழிச்சு தயாரிப்பு பண்ணி கைகோள வளையத்திலிருந்தும் வி விளாங்குறிச்சியிலிருந்தும் நூற்றுக்கணக்கான தோழர்களை திரட்டி வந்து கொடிமரம் போட்டோம். அதே சமயத்தில் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்தோம். காங்கிரஸ் கோட்டையாக இருக்கின்ற காரணத்தினால எங்க கொடிமரத்தை புடுங்கி எறிகிறாங்க, இனி கொடிமரம் முடிஞ்ச அவங்க மேலதான் கேஸ் போடுவோம்னு சொல்லி கேஸ் கொடுத்தோம். அதற்கு பிறகுதான் கொடிமரத்தை புடுங்குவதை நிறுத்தினார்கள். மிகப்பெரிய அடக்குமுறைகளை எல்லாம் சந்தித்து செங்கொடி இயக்கத்தை அங்கு வளர்த்து வளர்ப்பதிலே ஆரம்பத்திலே இளையவர்களாக பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு தோழர்களாக இருக்கும் பொழுதே மூத்த எங்களை விட பத்து வயது மூத்த தோழர்களோடு இணைந்து அங்கு கட்சி இயக்கத்தை வளர்த்துவதற்கு பாடுபட்டோம். அப்படி பாடுபட்டவர்களில் ஒருவர்தான் ஆறுக்குட்டி என்பதை இந்த நேரத்திலே நிறைவேற்றி படுத்திக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை தலைமை தாங்குமாறு அழைத்துக் கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி என்று கூறி நிறைவு.